வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொன்ன மாதிரியே நமக்கு எதிர்பார்த்தபடியே நமக்கு வந்து ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் நம்ம எதிர்பார்த்தோம் கிடச்சிது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா அன்றைக்கி ட்ரா நம்பரே ஏழாம் நம்பர் தானே, அதை கனெக்ட் பண்ணி கொடுத்தா ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்தது, நல்லா வின்னிங் இது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு சம்ருதியினுடைய 10வது குழுக்கள் இருக்குது. இந்த 10வது குழுக்களில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம், அது கூட உங்களுக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரத்தில் நம்ம இந்த இதில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 441ன்னு கொடுத்துருக்காங்களா, அது டபுள்ஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 667 அதுவும் டபுள்ஸு, 114 அதுவும் டபுள்ஸு, அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா 227 அதுவும் டபுள்ஸ். அப்போ நமக்கு மூணுமே நாலுமே டபுள்ஸாக தான் இருக்குது. அப்போ டபுள்ஸை பேஸ் பண்ணியே ஆடிட்டு வராங்க இந்த மாதம். பட் எப்படி வருது அப்படின்னு பார்ப்போம். நமக்கு ஏன்னா இந்த மாதத்தில் அப்படி டபுள்ஸ் ஆடுனாங்கன்னா நிறைய டபுள்ஸ் ஆட வேண்டியது வரும். பார்க்கலாம் எப்படி வருது, எப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. ஏன்னா அது ரெண்டு டபுள்ஸ் வந்ததுக்கப்புறமே நமக்கு முடிவு பண்ணிட்டோம் அடுத்தடுத்து டபுள்ஸ் தான் வரணும். அதே மாதிரியே டபுள்ஸ் தான் வந்துக்கிட்டு இருக்குது. இதில் ஒரு ட்ரா மட்டும்தான் டபுள்ஸ் இல்லாமல் ஆடிக்கிறாங்க, மற்றதெல்லாம் டபுள்ஸ் தான் ஆடிக்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம பார்ப்போம் நாளைக்கு எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருந்தாலும் பெண்டிங் நம்பர் வைஸாக என்ன இருக்கிற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 2, பி போர்டில் 2, சி போர்டில் வந்து நமக்கு 4. சரிங்க. அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பரையும் நமக்கு இதில் வந்து 2 2 4 இருக்குது. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 0, சி போர்டில் 8. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 21, 8, 19. நமக்கு இதில் 2 போர்டு பெண்டிங் நம்பராக நிற்கிது. அப்போ அந்த 2 போர்டு பெண்டிங் நம்பரில் நம்ம மறுபடியும் நமக்கு 2 போர்டுலேருந்து நமக்கு இன்றைக்கி வரக்கான வாய்ப்பு உள்ள நம்பர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பரில் ரெண்டாம் நம்பருக்கான மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா 2க்கு 3ன்னு ஆடிக்கிறாங்க இல்லையா? ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ஆடிக்கிறாங்க. அப்படி ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ஆடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை பேஸை வச்சு தான் நம்மளும் கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்ட் மேட்சிங் தான், அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4, சி போர்டில் நமக்கு 2. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்து 4 நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு, இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் நமக்கு 4 நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டால் எனக்கு அந்தளவுக்கு தெரியல. நான் 7க்கு 4 வருமா அப்படின்னா ஏழாம் நம்பருக்கு நமக்கு 2க்கு 6ங்கிறது வரும், 2க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. அதனால தான் கொடுக்குறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10. இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அது போக வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 3, சி போர்டில் 6. இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம். நமக்கு பெண்டிங் நம்பர்னால் நமக்கு ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு மறுபடியும் வரணும்னு தான் எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 5, சி போர்டில் 0. நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காங்களா ஏழு நம்பர் சி போர்டில். அது போக எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 17, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 8 நாளாக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நமக்கு நாளைக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? 3 அல்லது 8ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரணும். ஏன்னா இது ரெண்டுமே அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால அதை நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது வந்துச்சுன்னா கூட நீங்கள் ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்கிறதுனால கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ரெண்டு நம்பருமே 8 அல்லது 3ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு மேட்ச் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றில் வந்து ஏ போர்டு 21, பி போர்டு 19. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 16, பி போர்டு 17. சரிங்களா? அப்போ வந்து நமக்கு இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிறதுனால தான் நம்ம இந்த ரெண்டு நம்பரே சேர்ந்த மாதிரி கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 14, சி போர்டில் 19, 29, 28. அப்போ அதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 10, பி போர்டில் உங்களுக்கு 13, சி போர்டில் 9. நாளையோட சேர்த்து 0வும் சேர்த்து உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அப்போ நமக்கு இந்த மாதம் ஆடுற நம்பரில் பார்த்தீங்கன்னா இதில் அதிகமாக வந்த நம்பரில் என்ன நம்பர் வந்திருக்கு? ஒன்றாம் நம்பர் வந்திருக்கு, ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு, நாலாம் நம்பர் வந்திருக்கு, ஆறாம் நம்பர். 1, 6, அதே மாதிரி என்ன வந்திருக்கு? 2, 4. இவ்வளோ தான் அதிகமாக வந்த நம்பர். இதில் எக்ஸ்ட்ராவாக இன்னொரு நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா ஏழாம் நம்பர். சரிங்களா? ஏழாம் நம்பர். இதுக்கப்புறம் ஒரே ஒரு டைம் அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு, அவ்வளோதான். அது இதுக்குள் இந்த 4 நம்பருக்குள்ளே இந்த மாதத்தில் வந்து நமக்கு இந்த 5 ட்ராவும் திரும்ப திரும்ப ஆடிக்கிறாங்க. ஒரே மாதிரி நம்பர்கள், ஒரே மாதிரி மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி. அதே மாதிரி நமக்கு இதில் வந்து அதிகமாக வந்து எட்டாம் நம்பர் அப்படிங்கிற இந்த நம்பர் எதுலேயுமே இல்லை. மொத்தமாகவே எங்கேயாச்சும் எட்டாம் நம்பர் இருக்கான்னு பாருங்கள், இல்லை. எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் எங்கேயுமே இல்லை. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எங்கேயாச்சும் இருக்கான்னா இல்லை. அதே மாதிரி இந்த 3 டிஜிட்டுக்குள்ளே எங்கேயாச்சும் மூணாம் நம்பர் இருக்கான்னு பாருங்கள், அதுவும் இல்லை. சரிங்க, அஞ்சாம் நம்பர் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. அது மாதிரி நம்ம ஒரு சில நம்பர்களை பொறுக்கி எடுத்து அந்த நம்பர் கொண்டு வரோம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுத்துங்க. அப்போ நமக்கு இதுக்குள்ளே என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 2 2 7ன்னு ஆடிட்டாங்க. இந்த 2 2 7க்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய அதிகபட்சமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா மூணாம் நம்பருக்கான எக்ஸாக்டான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. நான் 2க்கு 3ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக ஆடிடுவாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா ஏற்கனவே நமக்கு அப்படி தான் ஆடிக்கிறாங்க. 2க்கு 3 2க்கு 3 ஆடிக்காங்க. பட் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ரெண்டாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர், இந்த ஏழாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர் கொடுக்குறோம். அப்போ 333 அப்படிங்கிற நம்பரில் மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் நம்ம மூணாம் நம்பர் கொண்டு வரோம். இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துங்கன்னா மூணாம் நம்பரை வந்து ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக கொண்டு வருவோம். நாளைக்கு கண்டிப்பாக மூணாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். அதுக்கு அடுத்தபடி அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொண்டு வரோம்? 2க்கு 5.
ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு மெயினாக கணக்கில் வருதான்னு பாருங்கள். இப்போ நான் கொடுத்த கணக்காக வைக்க வேணாம். அஞ்சாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருதுனால கொடுக்குறேன் அஞ்சாம் நம்பர். அதே மாதிரி பி போர்டுலேயும் அஞ்சாம் நம்பர், சி போர்டில் 7க்கு 5ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. மூணு போர்டில் ஏதாவது ஒரு போர்டில் அஞ்சாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, 156ன்னு கொடுத்தாங்க. அப்போ அதில் ஒரு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதுங்கனால கொடுக்குறோம். யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்கிறதுனால தான் கொடுக்குறேன். அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு மறுபடியும் மேட்ச் ஆகணும், சரிங்களா? ஏன்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு இதுதான் ஃபஸ்ட்டு. முதல்ல வந்து ஏற்கனவே வந்து ஒரே ஒரு டைம் வந்து பி போர்டில் வச்சுக்கிறாங்க. இப்போ வந்து நமக்கு என்ன ஏ போர்டில் வைக்கலாம் அல்லது சி போர்டில் வைக்கலாம். ஏதோ ஒரு போர்டில் தான் நமக்கு அஞ்சாம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. 7க்கு 5ன்னு வரலாம், இல்லை ரெண்டு நம்பருக்குமே வரலாங்க. ஏன்னா ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஏழாம் நம்பர் தான் நம்ம கணக்கில் வருது இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் உங்களுக்கு ஏழாம் நம்பரும் ஒரே மாதிரியான டைப் தான், ரெண்டும் ஒரே மாதிரி பவர் தான். அப்போ அதுக்கு என்ன வரணும், ஒன்று அஞ்சாம் நம்பரும் மேட்ச் ஆகலை, 7க்கும் மேட்ச் ஆகும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் அதிகமாக நமக்கு என்ன மேட்ச் ஆகும், அஞ்சாம் நம்பர் அதிகமாக மேட்ச் ஆயிரும். மேட்ச் ஆனாக்கா வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். 777 இல்லையா, அப்படியே வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். இருக்குதா மெயினாக அப்படின்றத பாருங்கள், சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன பண்ணுறோம், 227ன்னு அடிக்காங்களா? அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுத்தோம், ரெண்டு நம்பர் கொடுத்தாச்சு. அப்போ வந்து நம்ம மூணாம் நம்பரையும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம், அஞ்சாம் நம்பரையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம் இல்லையா? அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்கணும், ஒன்பது நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்கணும். ஏன்னா அதுவும் நமக்கு இந்த ட்ராவில் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர், சரியா? ஏன்னா நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் 9க்கு 2ங்கிறது ரொம்ப சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் ஆடுவாங்க. ஒன்பது நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பது நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருவாங்க. அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன். அதே மாதிரி 9க்கு 2, இந்த ஒன்பது நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், இந்த ஏழாம் நம்பருக்கும் இந்த இடத்துல ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக தான் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணுங்க. ஏன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் 14 28 அப்படிங்கிற இந்த ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. இப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸாகவே ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதாவது வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் 14 28 இந்த ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஒன்பது நம்பர் நமக்கு இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 9 9 9 அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம் பெஸ்ட்டு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் என்னங்க சம்மந்தமே நம்ம திரும்ப ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா வரும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது பாருங்கள். ஏன்னா இங்கே வந்து 2 5 7ன்னு வந்திருக்குல்ல, அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் ஒரு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்னு தான் எதிர்பார்க்குறோம். எனக்கும் ஏழாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. அதாவது 2க்கு 7 2க்கு 7 இல்லை 7க்கு 7, ஏழாம் நம்பரை திரும்ப வந்து மூணு பக்கம் வச்சாலும் கூட வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3 5 9 7ங்கிற நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ஆட்டத்தில் மேட்ச் ஆகணும். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது.